தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடல் மூலமாகத்தான் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரனார் அவர்கள் மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுவதற்கு காரணமான ஒரு அற்புதமான திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்தை பற்றி நான் ஏற்கனவே ஒரு பதிவிலேயே குறிப்பிட்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு திரைக்கு வந்த பாசவலை திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்தினை தயாரித்தவர் மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனம் T.R.சுந்தரம் அவர்கள். மாடர்ன் தியேட்டர்ஸ் திரைக்காவியம் என்றாலே அது மிக பிரம்மாண்டமாகத்தான் இருக்கும். அந்த வகையிலே இந்த திரைக்காவியமும் மிகவும் பிரம்மாண்டமான ஒரு திரைக்காவியம்தான். திரைக்காவியத்தின் ஆரம்பம் முதல் இறுதி கட்டம் வரை நாம் அமர்ந்த இடத்தை விட்டு நகராமல் அமர்ந்த அந்த காட்சிகளை பார்த்து ரசிக்கலாம். அவ்வளவு அற்புதமாக இந்த கதை வசனங்கள், திரைக்கதை வசனம் ப.கண்ணன் அவர்கள், அதை இயக்கியவர் இயக்குனர் A.S.நாகராஜன் அவர்கள். அற்புதமான ஒரு இயக்கம் என்றுதான் சொல்ல வேண்டும். அதோடு பின்னணி மெல்லிசை மாமன்னர்கள் M S Viswanathan, T K Ramamurthy அவர்கள். அற்புதமான பின்னணி இசை. இதில் நடித்திருக்கக்கூடிய நாயகன் எம் கே ராதா அவர்கள் அபூர்வ சகோதரர்கள், சந்திரலேகா போன்ற காவியங்களிலே நாயகனாக நடித்த அதிரடி நாயகன் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கெல்லாம் முன்னதாக அதிரடி நாயகனாக நடித்தவர் எம் கே ராதா அவர்கள். அவர்தான் இந்த திரைக்காவியத்திலே நாயகன். இருந்தாலும் இந்த திரைக்காவியத்திலே இது ஒரு சரித்திர பின்னணியான கதைக்களமாக இருந்தாலும் கூட இதில் அவர் நடித்திருக்கக்கூடிய விதம், தன்னுடைய தம்பி மீது வைத்திருக்கக்கூடிய பாசத்தையும் மனைவி மீதும் மக்கள் மீதும் வைத்திருக்கக்கூடிய பாசத்தையும் வெளிப்படுத்தும் வகையிலே இது ஒரு பாச பிணைப்பிலான ஒரு கதை. ஆகையினால் தான் இதற்கு பாசவலை என்ற ஒரு தலைப்பினையும் கொடுத்து வைத்திருந்தார்கள். இதில் மன்னர் மகேந்திரன் அவர்கள் ஒரு முனிவரினுடைய ஆசிரமத்தில் தங்கியிருந்து தம்பியின் மூலமாக கொல்லிமலையிலிருந்து கொண்டு வரப்பட்ட மூலிகையின் மூலம் மனப்பித்து நீங்கி கண் பார்வை மட்டும் மாறுவதற்காக, நலம் பெறுவதற்காக முனிவரிடத்திலே ஆசிரமத்தில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே அங்கே ஒரு வறியவர் வருகிறார். அவர் வந்து முனிவரிடத்திலே, நாம் சுவாமி, நாலு நாளா என்னோட மகன் காய்ச்சல்ல படுத்து கிடக்குறானுங்க. மாடு மனை சொத்து சுகமெல்லாம் இருக்கும்போது அவ்வளவு சொந்தம் பந்தம் எல்லாம் வீடெல்லாம் நிறைஞ்சிருந்தாங்க. இன்னைக்கு என்னோட மகனை வந்து பார்க்க ஆள் இல்லை, ஏண்டான்னு கேட்க நாதி இல்லை சுவாமி என்று சொல்லுகிறார். அதற்கு முனிவரோ விரக்தியின் விளைவு என்று சொல்லுகிறார். வறியவர் வேதனை சாமி வேதனை என்று சொல்லுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருந்த மன்னர் மகேந்திரன் அந்த நேரத்திலேதான் அந்த பாடலின் துவக்கம் இசை சித்தர் சிதம்பரம் ஜெயராமன் அவர்களுடைய குரல் வளத்திலே பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்களினுடைய அந்த கவிதை வரிகள் அவ்வளவு அற்புதமாக அந்த பாடல் அமைந்திருக்கும். இதுதான் உலகமடா மனிதா, இதுதான் உலகமடா, இதுதான் உலகமடா மனிதா, இதுதான் உலகமடா. பொருள் இருந்தால் வந்து கூடும், அதை இழந்தால் விலகி ஓடும். இதுதான் உலகமடா மனிதா, இதுதான் உலகமடா. உதைப்பவன் காலை முத்தமிடும், உத்தமர் வாழ்வை கொத்திவிடும். உதைப்பவன் காலை முத்தமிடும், உத்தமர் வாழ்வை கொத்திவிடும். உதட்டில் உறவும் உளத்தில் பகையும் வளர்த்தே அறிவை மாய்த்துவிடும். உதட்டில் உறவும் உளத்தில் பகையும் வளர்த்தே அறிவை மாய்த்துவிடும். பொருள் இருந்தால் வந்து கூடும், அதை இழந்தால் விலகி ஓடும். இதுதான் உலகமடா மனிதா, இதுதான் உலகமடா. உழைப்பவன் கையில் ஓடு தரும், உணவுக்கு பதிலாய் நஞ்சு தரும். உழைப்பவன் கையில் ஓடு தரும், உணவுக்கு பதிலாய் நஞ்சை தரும். பழியே புரியும் கொடியோன் புசிக்க பாலும் பழமும் தினம் தேடி தரும். பழியே புரியும் கொடியோன் புசிக்க பாலும் பழமும் தினம் தேடி தரும். பொருள் இருந்தால் வந்து கூடும், அதை இழந்தால் விலகி ஓடும்.
இதுதான் உலகமடா மனிதா, இதுதான் உலகமடா. மெய்யை பொய்யாய் மாற்றிவிடும். ஆ மெய்யை பொய்யாய் மாற்றிவிடும். ஆ மெய்யை பொய்யாய் மாற்றிவிடும். ஆ மெய்யை பொய்யாய் மாற்றிவிடும். வீணே சிறையில் பூட்டிவிடும். பொய்யும் புரட்டும் நிறைந்தவன் தன்னை, பொய்யும் புரட்டும் நிறைந்தவன் தன்னை புகழ்ந்தே பாடல் புனைந்துவிடும். பொய்யும் புரட்டும் நிறைந்தவன் தன்னை புனைந்தே பாடல் புனைந்துவிடும். பொருள் இருந்தால் வந்து கூடும், அதை இழந்தால் விலகி ஓடும். இதுதான் உலகமடா மனிதா, இதுதான் உலகமடா, இதுதான் உலகமடா, இதுதான் உலகமடா. இந்த பாடல் அங்கிருக்கக்கூடிய அந்நாட்டின் இளவரசியாருக்கு கேட்கிறது. இந்த கானம் கேட்கிறது. கேட்கும் பொழுது இந்த கானம் காரணமாக, அவர் பாடக்கூடிய அந்த ராகத்தின் காரணமாக அந்த நாட்டு இளவரசி, எம் என் ராஜம் தான் நாட்டின் இளவரசியாக நடித்திருப்பார். அவர் கழுத்தில் அணிந்திருக்கக்கூடிய முத்து மாலை உருகி வடிவதற்கு ஆரம்பித்துவிடும். அவர் ஏற்கனவே சபதம் பூண்டிருப்பார். கல்லுருக பாடுவது பாடுவதுவரையே கடிமணம் புரிந்து கொள்வேன் என்று சபதம் புரிந்திருப்பார். ஆக அதற்கு ஏற்றாற் போல இந்த கானத்தின் காரணமாக அந்த முத்துமாலை, மாணிக்க கற்கள் இவையெல்லாம் உருகி கீழே ஓடியவுடன் அரண்மனையிலிருந்து ஓடி வந்து இந்த கானம் எங்கிருந்து வருகிறது என்று பார்த்து முனிவரினுடைய ஆசிரமத்திற்கு வந்து அவர் கழுத்திலே மாலை அணிவித்து விடு விடுகிறார்.
அவ்வளவு ஒரு அற்புதமான காட்சி அமைப்பு. இருப்பினும் மாலை அணிவித்தாலும் கூட அவர் ஏற்கனவே திருமணமானவர். அவருடைய மனைவி மக்களை காணவில்லை என்று சோகத்துடன் இருக்கிறார். கண் பார்வை இழந்திருக்கிறார். தம்பியை காணவில்லை, தம்பி இறந்து விட்டார். இவையெல்லாம் அவருடைய மனதை நோகடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இளவரசி இளவரசியாரினுடைய இந்த செயல் அவரை மிகவும் மனம் நோகச் செய்து விடுகிறது. இது இப்படியே போய்கொண்டே இருக்கும். இறுதியிலே அவர் குடும்பத்தோடு இணைவது பற்றியான கதைதான் இந்த திரைக்காவியத்தினுடைய முடிவு. ஆக இப்படிப்பட்ட அற்புதமான பாடல்கள் எல்லாம் இருக்கத்தான் செய்கின்றன. நமக்கு கேட்பதற்காகத்தான் நேரம் கிடைப்பதில்லை. வேறு இப்பொழுது வரக்கூடிய காலகட்டங்களில் நாம் காலில் சக்கரம் கட்டி ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆக இது போன்ற பாடல்களை எல்லாம் நேரம் கிடைக்கும் பொழுது நாம் மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்துவதை தவிர்த்துவிட்டு இது மாதிரியான மக்களுக்கு நலன் தரக்கூடிய, நமக்கு அறிவுரைகள் கிடைக்கக்கூடிய வகையிலே இருக்கக்கூடிய பாடல்கள், கவிஞர்களுடைய கருத்துக்கள், பாடகரினுடைய திறமைகள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், நடிகர்கள் இவர்களுடைய திறமைகள் எல்லாம் நாம் சற்று அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு தமிழ் மொழியினை அவர்கள் இவ்வளவு அற்புதமாக கையாண்டிருக்கிறார்கள். தமிழ் மொழியின் மீது இவ்வளவு தீராத பற்று வைத்திருந்தால் அவர்களால் இப்படி பேசி நடிக்க இயலும், இப்படி கவிதைகளை இயற்ற இயலும், இப்படி பாட இயலும் என்பதெல்லாம் நம்மால் உணர முடியும். நான் உணர்ந்திருக்கிறேன், நீங்களும் உணர்ந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். தயவு செய்து இந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, என்னுடைய பதிவுகளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய செந்தமிழ் சிற்பிகளும் அன்பு சகோதரர்களும், ஆங்கிலத்திலே சப்ஸ்கிரைப் என்று சொல்வார்களே, அதை செய்வதற்கு மறந்து விடுவது போல எனக்கு தோன்றுகிறது. ஆகையினாலே பார்க்கக்கூடிய, இது பிடித்திருக்கக்கூடிய என்னுடைய இந்த பதிவும் இந்த பாணியும் பிடித்திருக்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து லைக் கொடுத்து கமெண்ட் கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏனெனில் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள் தான் என்னை பட்டை தீட்டுக் கொள்வதற்கு எனக்கு ஏதுவாக இருக்கும். நான் செய்யக்கூடிய பிழை என்ன, இதை எவ்வாறு மாற்றிக்கொள்ளலாம் என்பதற்கு அது ஒரு பாடமாக அமையும் என்பதற்காகத்தான் இது. இதில் பணம் சம்பாதிப்பதற்காகவோ வேறு எதற்காகவோ இந்த முயற்சி அல்ல.
என்னுடைய தமிழ் பற்று, என்னுடைய தமிழ் தாயை நான் பாதுகாக்க வேண்டியது என்னுடைய கடமை. என்னை ஈன்றெடுத்த தமிழ் தாயை என்னுடைய தாய் போல பாதுகாக்க வேண்டியது என்னுடைய கடமை. அந்த கடமையைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். அதற்கு பிரதிபலன் ஏதும் எனக்கு தேவையில்லை. அப்படி நான் எதிர்பார்த்து இதை செய்யவும் இல்லை. ஆனால் என்னை இன்னும் நான் பட்டை தீட்டிக் கொள்வதற்காகத்தான் இந்த சப்ஸ்கிரைப் என்று சொல்லக்கூடிய ஆங்கில வார்த்தை, அதை நான் பயன்படுத்தக்கூடாது இந்த நிகழ்ச்சியிலே. இருந்தாலும் அப்படி சொன்னால்தான் நிறைய நண்பர்களுக்கு புரியும். ஆகையினாலே தான் அதை மறக்காமல் செய்து உங்களுடைய அறிவுரைகளை எனக்கு கொடுங்கள். நான் இன்னும் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு கொடுங்கள். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?